Hi friends, welcome to our channel DSK Village Life Vlogs. நான் உங்கள் நண்பன் சிவா. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆலப்புழாவில் இருக்கிற கசவாலயத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கசவாலயத்தை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் டிஸ்பிளே ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆலப்புழாவில் நாங்கள் போன ஒவ்வொரு டூரிஸ்ட் பிளேஸ் பற்றியுமே வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். நீங்கள் அந்த வீடியோஸ் பார்க்கலைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்க் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த கசவாலயம் பார்த்தீங்கன்னா ஆலப்புழாவில் புன்னமடா அப்படிங்கிற இடத்துல முல்லக்கல் அப்படிங்கிற ஏரியாவில் தாங்க அமைஞ்சிருக்குது. நம்ம வந்து இப்போ கசவாலயத்துக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோங்க. இங்கே என்ட்ரி ஆனோடனே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு கைத்தறியில் வந்து சேரீ நெசிட்டு இருக்காங்க. இந்த கசவாலயம் வந்து பார்த்தீங்கன்னா 2017 வருஷத்துல தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதோட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. காலையில் 8 மணிலேருந்து சாயந்தரம் 6:30 வரைக்கும் இந்த வந்து கசவாலயம் வந்து ஓப்பனில் இருக்குங்க. இந்த கசவாலயம் ஷோரூம் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க அங்கே எம்ப்ளாயீஸ் வந்து தங்களோட கையாலேயே நெசவு நெஞ்ச சாரீஸு அப்புறம் வந்து ட்ரெஸ் மெட்டீரியல் தாங்க இங்கே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. இவங்களோட கஸ்டமர் சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டி ஆஃப் சாரீஸ் அப்புறம் வந்துட்டு ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வந்துட்டு நிறைய டிசைன்ஸில் வச்சுருக்காங்க. ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக தாங்க இருக்குது. இங்கே இருக்கிற ட்ரெஸ் மெட்டீரியல் எல்லாமே வந்து முழுக்க ஹேண்ட்மேடில் செஞ்சதுனால வந்துட்டு இதோட குவாலிட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இந்த ஷோரூம்குள்ளே வந்து பார்த்தாவே தெரியும் எவ்வளோ பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்ட்டு. ஏன்னா மோஸ்ட்லி ஆலப்புழா வர்ற எல்லா டூரிஸ்ட்டுமே வந்து முக்கால்வாசி இங்கே வந்துட்டு தான் போகிறாங்க. அதாவது ஈவன் அதர் ஸ்டேட் ஆகட்டும், ஃபாரினர்ஸ் ஆகட்டும், இங்கே வந்துட்டு சாரீஸ் தான் மோஸ்ட்லி எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற சாரீஸில் வந்து டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. உண்மையிலேயே ஹேண்ட்மேடில் வந்துட்டு இவ்வளோ அழகாக குவாலிட்டியாக கொடுக்குறது வந்துட்டு ரொம்ப சூப்பருங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைன் சாரியும் இருக்குது. ப்ளைன் சாரீ வந்து பார்த்திங்கன்னா டிசைனர் சாரீஸோட ரொம்ப ரேட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இதில் வந்து நார்மல் அந்த சில்க் மட்டும் தானே. அதே ஆர்ட் ஒர்க் அந்த டிசைன் வரும்போது வந்து அந்த எம்ப்ராய்டரி இந்த இதெல்லாம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா காஸ்ட் கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. ஆனால் ரீசனபிள் ப்ரைஸ் தாங்க. நீங்கள் ஆலப்புழா வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கசவாலயத்தை ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, இல்லை சும்மா வந்து விசிட் பண்ணுறனாலும் பாருங்கள், உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த பர்ச்சேஸும் பண்ணல, பட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு சாரீஸ் எடுத்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கசவாலயம் பற்றின டீட்டெயில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்டை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போல் அடுத்த வீடியோவில் உங்களிடம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் சிவா. Take care friends.